ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் வீடியோ தான். இந்த philips radio வந்து நம்ம சேலுக்கு கொடுத்துருந்தோம். இது வந்து இப்போ சிடி ஒர்க் ஆகாத கண்டிஷனில் இருந்துச்சு. நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு வெளியூரில் இருந்து ஒரு கஸ்டமரு நமக்கு வந்து இதில் பென்ட்ரைவு எஸ்டி கார்டு இருக்கிற மாதிரி போட்டு தர முடியுமான்னு கேட்டார். நமக்கு பென்ட்ரைவ் எஸ்டி கார்டு மட்டும் தனியாக வராது. இந்த ப்ளூடூத் கிட்டு போர்டை போட்டோம்னா இதில் எல்லாமே அடிஷ்னலாக நமக்கு ப்ளூடூத் ஆடே வந்துடும். இதை தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் சிடி இன்னும் ஒரு செக்ஷன் இருக்குல்ல, அந்த செக்ஷனில் ஒர்க் ஆகலை. இந்த கிட்டு போர்டை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செக்ஷனில் தான் போட்டிருக்கோம். இந்த போர்டை வந்து கொஞ்சம் வெளியில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு பென்ட்ரைவ் மெமரி கார்டு போடணும்னா நம்ம இது வேற எங்கேயும் வைக்க முடியல. அதனால தான் இந்த இடத்த நம்ம வச்சுருக்கோம் சூஸ் பண்ணி. இது வந்து சிடி செக்ஷனில் மட்டும் ஆன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த ப்ரோக்ராம் கிட்டு வேலை செய்யும். நீங்கள் மற்றபடி இதில் இருக்கக்கூடிய எஃப்எம்மும் எம்டபிள்யூ நீங்கள் நேச்சுரலாக கேட்குற மாதிரி கேட்கலாம். இதில் இருக்க டிஜிட்டல் எஃப்எம் நீங்கள் வேணும்னாலும் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த கிட்டை வந்து நம்ம மோஸ்ட்லி நம்ம சஜஸ்ட் பண்ணுறதில்ல. மேபி யாராவது கஸ்டமர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் வேணும்னு கேட்டாங்கன்னா இதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். பட் ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு எதாவது பார்க்கணும்னு நினச்சின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இல்லை உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.